எல்லோருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எங்கள் வீட்டு தோட்டத்தில் வந்து கத்திரிக்காய் பறிக்க போகிறோம். அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாங்கள் வந்து கத்திரிக்காய் வந்து சீடு போட்டு தான் உருவாக்குனது. இந்த கத்திரிக்காய் வந்து பர்பிள் கலரில் காய்க்கக்கூடியது. இந்த கத்திரிக்காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்திரிக்காய் வந்து காய்க்க ஆரம்பித்ததுலேருந்து நாங்கள் கடையில் கத்திரிக்காய் வாங்குறதே இல்லை. எப்போவுமே குழம்புக்கு வந்து இதில் தான் பறித்து போடுவேன். அடுப்பில் வந்து குழம்பு கொதிச்சிட்டு இருக்கும்போது தான் வந்து கத்திரிக்காய் பறிக்க வருவேன். ஏன்னா நம்ம வீட்டில் தானே இருக்குது அப்படின்ட்டு அதை பறித்து அது குழம்புக்குள்ள கட் பண்ணி போடும்போது அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் இல்லையா. அதுவும் கத்திரிக்காய் வந்து ரொம்ப முத்தல் முத்தலாக விடாமப்படி நல்லா பிஞ்சாக இருக்கும்போதே பறிச்சிருவேன். ஏன்னா அப்போ தான் அதில் பூச்சி புழு ஒன்றுமே இருக்காது. அப்புறம் அந்த கத்திரிக்காய் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். குழம்புக்குள்ள போடும்போது சாப்பிடும்போது ரொம்ப ருசியாக இருக்கும். அப் குழம்பு வைக்க எத்தனை கத்திரிக்காய் தேவையோ அதை மட்டும்தான் நான் பறிச்சுக்கிடுவேன். ப அதிகமாக பறித்து ஸ்டோர் பண்ணிலாம் வைக்கிறதில்ல. இந்த செடியை கத்திரிக்காய் செடிகளுக்கு வந்து பூச்சிக்கொல்லி மருந்தெலாம் நான் அடிக்கிறதில்ல. வேப்பிலையை அரைச்சி அந்த தண்ணியை தான் நான் தெளித்து விடுவேன். ஆனால் இது வரைக்கும் பூச்சி அதிகமாக வரல. உருளை இனிமேல் எப்படின்னு தெரியல. எங்கள் வீட்டில் வந்து ஒரு ஒயிட் கலரு செடி இருக்குது. அது வந்து தோட்டத்துலேருந்து எடுத்துக்கொண்டு வச்சது. அதுவும் சூப்பராக காய்ச்சிருக்கு. இப்போ பாருங்கள், நாங்கள் பறித்த காயில் எதுலையாவது பூச்சி இருக்குதான்னு பாருங்கள். எல்லாம் ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.